ரிசர்வ் வங்கியின் பெயரை தவறாக பயன்படுத்தி இரிடியம்விற்பனை தொடர்பாக திண்டுக்கல்லைச் சேர்ந்த மேலும் பெண் உட்பட இரண்டு பேர் கைது. பாதிக்கப்பட்டவர்கள் திண்டுக்கல் சிபிசிஐடி போலீஸ் அலுவலகத்தில் புகார் அளிக்கலாம். வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி இந்திய ரிசர்வ் வங்கியின் பெயரில் போலியான ஆவணங்களை தயாரித்து முறையாக பதிவு செய்யாமல் டிரஸ்டுகள் நடத்தி இரிடியம்விற்பனை செய்வதால் வெளிநாடுகளிலிருந்து கோடிக்கணக்கில் பணம் வருவதாக கூறி மோசடி கும்பல்கள் பொதுமக்களிடமிருந்து லட்சக்கணக்கில் பணம் பெற்று ஏமாற்றி வருவதாக கிடைக்கப்பெற்ற தகவலின் பேரில் குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை போலீசார் தமிழ்நாட்டில் நாற்பத்தி மூன்று இடங்களிலும் வெளிமாநிலங்களில் நான்கு இடங்களிலும் என மொத்தம் நாற்பத்தி ஏழு இடங்களில் சோதனையிட்டு ஐந்து மோசடி கும்பல்களைச் சேர்ந்த ஐந்து முக்கிய குற்றவாளிகள் Chennai S H S Swaminatha, Katpadi Jayaraj, Kudumiyanmalai A C Ravichandran, Manapparai Gnanaprakasam, Dindigul Daisy Rani ஆகியோருடன் சேர்த்து முப்பது பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இதைத் தொடர்ந்து திண்டுக்கல் டெய்சி ராணியுடன் தொடர்புடைய பாலன் மற்றும் பெண் உட்பட இரண்டு பேரை குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை போலீசார் கைது செய்தனர். மேலும் திண்டுக்கல் மாவட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் திண்டுக்கல் நேருஜி நகரில் உள்ள சிபிசிஐடி அலுவலகத்தில் புகார் செய்யலாம் என அதிகாரி தகவல்.